வணக்கம். விநாயகனே போற்றி. இன்னைக்கு வேல்மாறலை படிக்கிறதுனால நமக்கு என்ன பலன் அதை வந்து பார்ப்போங்க. வேல் வகுப்பு, அதாவது வேல் வகுப்பு வந்து ஔஷதம் போன்றது. ஔஷதம்னா மருந்து. ஒரு மருந்து நம்ம நோயை எப்படி தீர்க்குமோ அது மாதிரி இந்த வேல்மாறல் வகுப்பு அதை நம்ம பாராயணம் செய்கிறப்ப நமக்கு பிறவி பிணியை போக்கி பேரின்ப வாழ்வை அந்த கந்த கடவுள் கொடுப்பார். நமக்கு ஞானத்தை அள்ளி கொடுப்பார். இந்த கந்த கடவுளை வந்து பவரோக வைத்தியநாத பெருமாள் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. வேலாயுதம் பிறவியை அழித்து நமக்கு பேரின்ப வாழ்வை தரும். யார் ஒருத்தவங்க 48 நாள், அதாவது ஒரு மண்டலம் வேல்மாறலை பாராயணம் செய்கிறாங்களோ அவங்களோட நியாயமான கோரிக்கை மட்டும், நியாயமான கோரிக்கை கட்டாயம் நிறைவேறுங்க. நம்மளுக்கு வந்து குழந்தை நல்லா படிக்கணும், திருமணம் நடக்கணும், வீடு கட்டணும், வேலை கிடைக்கணும், இப்படி நிறைய நியாயமான கோரிக்கை நமக்கு இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பா வேல்மாறல் படிக்கிறப்ப நிச்சயமா நிறைவேறும். இந்த பொருள் உணர்ந்து படிக்கணுங்க. இந்த துதியை பாராயணம் செய்கிறவங்க நம்ம வேண்டதை அந்த கந்த கடவுள் கண்டிப்பா நடத்தி கொடுப்பார். நம்பிக்கை வைத்து முருகனே சரணாகதி என அவன் பாதங்களை விழுந்து நம்ம முருகனையே எண்ணி அந்த பாடலை நம்ம பாராயணம் பண்ணணும். கருணையே வடிவானது கந்த கடவுள் நம்ம வேண்டதை கண்டிப்பா நடத்தி கொடுப்பாரு. இதை வந்து நம்ம படிச்சோமோ ஏனாதோன்னு இருக்கக்கூடாது. அந்த முருகனை நம்ம இந்த வேல்மாறல் படிக்கிறோம், நமக்கு நல்லது நடக்கும், நம்பிக்கையா படிங்க, கண்டிப்பா நடக்கும். மீதத்தை நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.